உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்து, என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் அப்படின்றாங்க. அவர் உங்களை தாங்க போறாரு. சரிங்களா? எப்படி தாங்குவாரு? அவர் வலது கையை வச்சு தாங்குறாராம், அவர் ரைட் ஹேண்டை வச்சு தாங்குறாராம். எப்படிங்க தாங்குவாரு? நியாயங்களை கொண்டு தாங்குவேன்னு சொல்றாரு. சரிங்களாங்க? நிறைய அநியாயங்களை ச நீங்க வந்து உங்க வாழ்க்கையில நிறைய அநியாயங்கள் நடந்திருக்குல்ல, அதனால தேவன் நியாயங்களை கொண்டு உங்களை தாங்குவேன் அப்படின்றாங்க. அவருடைய கை வந்து ரொம்ப சுத்தமானது. அவருடைய கை ரொம்ப ரொம்ப சுத்தமானது. நீங்க நிறைய பேரை பார்த்தீங்கன்னா, நிறைய பேர்கிட்ட சொல்லுவாங்க, இது வார்த்தை சுத்தமா இருக்காது இவருக்கு, கை சுத்தமா இருக்காதுன்னுவாங்க. ஆனா நம்ம தேவன் இருக்கார்ல, அவருடைய கை மிகவும் சுத்தமான கை. அவருடைய வலது கை நீதியினால் நிறைந்திருக்கிறது. அநியாயம், ஒரு அநியாயம் கூட அவருடைய வலது கையில, அவருடைய ரைட் ஹேண்ட்ல இல்லைங்க. ஃபுல்லா நியாயம் செய்வார். சரிங்களாங்க? அதனால நீங்க கவலைப்படாதீங்க. அவர் கையில வந்து உங்களுக்கு தேவையான நியாயங்கள் இருக்குது. சரிங்களா? நியாயங்களை கொண்டு உங்களை தாங்குவேன் அப்படின்னு சொல்றாங்க. நியாயமா அவர் வந்து உங்களுக்கு என்ன செய்யணுமோ அத்தனையும் செய்து கொடுப்பார். அப்படிதான் உங்களை தாங்க போறாரு. என்னங்க அநியாயமா இப்படி பேசுறாங்க, அநியாயமா வேலை வாங்குறாங்க, என்ன என்ன பண்றது? அப்ப என்ன வேணும்? உங்களை தாங்க ஒரு ஆள் வேணும்ல. அப்ப தேவன் ஒருவர். தேவன் என்ன பண்றாரு? தாங்குவார். நியாயங்களை கொண்டு தாங்குவார். நான் ரொம்ப நல்லவன், நான் ரொம்ப நல்லவங்க, ஆனா எனக்கு வந்திருக்கிற வியாதி, எனக்கு வந்திருக்கிற பிரச்சனை என்னதுங்க, எனக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை, அதற்காக வர்றார். அநியாயமா இது வந்துருச்சு, அநியாயமா இதெல்லாம் வந்துருச்சுன்றீங்களே, அதற்காக நியாயங்களை கொண்டு அவர் தாங்கிறதுக்காகவே வந்திருக்காருங்க. சரிங்களா? கவலைப்படாதீங்க. என்னங்க இப்படி நடந்துருச்சு, ஏன் இப்படி நடந்துச்சுலாம் கேட்டுட்டு இருக்கீங்களே, அதுக்கு தான் தேவன் வர்றார், தாங்குவார். எல்லாம் சரியாயிடும். அவர் தாங்குனா என்ன ஆகும்? எல்லாம் சரியாயிடும், நார்மலாக ஆயிடும். உங்கள் அநியாயங்கள் எல்லாமே தொடைக்கப்படும். சரிங்களா? நம்ம அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சியெல்லாம் பார்த்தா என்னங்க பண்ணுவோம்? நல்ல சாப்பாடு, நான்வெஜ் சமைச்சு போடுவோம், ஒரு பிரியாணி சமைச்சு போடுவோம், இல்லை ஒரு சிக்கன் எடுத்து குழம்பு வச்சு கொடுப்போம். அதான் நம்மளுக்கு அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி வந்தால் அப்படி தான் பண்ணுவோம். கரெக்டா? நான் யோசிப்பேன், என்ன தெரியுமா பண்ணாங்க, என்னங்க பண்ணாங்க யோசேப்பு? பத்து அண்ணன்க எகிப்துல பார்த்துட்டாங்க. யோசேப்பு பத்து அண்ணன்களையும் நேரா ஜெயிலில் போட்டாங்க. மூணு நாள் மூணு நாள் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் வச்சுட்டாங்கங்க. என்னடா அது இப்படி இருக்காரே இந்த யோசேப்புன்னு யோசிக்கிறீங்களா? அப்புறம் என்ன தெரியுமா சொன்னாங்க அவங்க அண்ணன்களை பார்த்து, நீங்களா வேவுக்காரர், எங்க எகிப்து நாட்டை வேவு பார்க்கறதுக்கு தான் வந்தீங்க. நீங்க ஆதியாகமம் நாற்பத்தி இரண்டு ஏழுல பாருங்களேன், கடினமாய் பேசினாங்களாம். நீங்க வேவுக்காரர் தான், எங்க எகிப்துல எகிப்தை அப்படியே பார்த்துட்டு போலான்னு வந்தீங்க அப்படின்னு மோசமான குற்றச்சாட்டுலாம் வச்சு பத்து அண்ணன்களையும் அரெஸ்ட் பண்ணிட்டான். யோசேப்பா இப்படி பண்ணான், யோசேப்பு தான் இப்படி பண்ணான். மூணு நாள் அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டான். ஏன் அப்படி செய்யணும் யோசேப்பு? ஏன்னா அவங்க பத்து அண்ணன்களும் என்ன பண்ணாங்க நம்மளுக்கே தெரியும், அடிமையா வித்துட்டாங்க. அது வந்து அவனுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய இழப்பு. அப் அப்பாவை இழந்துட்டான், குடும்பத்தை இழந்துட்டான், தம்பியை இழந்துட்டான். ஆனா தேவன் என்ன பண்ணார்? தேவன் வலது கரத்தினால் தாங்கினார். நீதி நிறைந்த வலது கரத்தினால் தாங்கினார். அப்பா மாதிரியே போத்திபாரை கொடுத்தாரு. இவங்க அப்பா எப்படி தெரியுமா? யோசேப்புடைய அப்பா எது கேட்டாலும் யோசேப்பு தான் வேணும், என்ன செய்தாலும் யோசேப்பு தான். அவர் என்ன செய்யணும்னு நினைக்கிறாரோ அதெல்லாம் யோசேப்பை கொண்டு செய்வார். அதே மாதிரிதான் போத்திபார். போத்திபாருக்கு யோசேப்பு இல்லைன்னா அவனால இருக்க முடியாது. அவன் என்ன செய்யணும்னு நினைச்சானோ அத்தனையுமே யோசேப்பை வச்சுதான் செய்தான். அதே மாதிரி எகிப்து நாட்டு ராஜா அவங்க அப்பா ஸ்தானத்துல இருந்து அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு கொடுத்தாரு. அப்புறம் என்ன பண்ணாரு? பிரைம் மினிஸ்டரா அவனுக்கு பதவி உயர்வு கொடுத்தாரு. ஒரு ஜெயில் கைதிய அவனுக்கு போய் பிரைம் மினிஸ்டர் பிரதம மந்திரி வேலை கொடுத்தாரு. ஒரு ஜெயில் கைதிக்கு போய் அவரே போய் பொண்ணு பார்க்குறாரு. பெரிய வீட்டு பொண்ணுங்க, அந்த வீ அந்த நாட்டு பிரதான ஆசாரியனுடைய பொண்ணு. அவனை போய் அவங்க கிட்ட போய் இந்த கைதிக்கு பொண்ணு கொடுங்க, நான் அவனை பிரைம் மினிஸ்டராக ஆக்கிட்டேன்னு சொல்லியே பொண்ணு கேட்குறாருங்க. தாங்கினார். தேவன் அப்படிதான் தாங்குவார். எத்தனை அநியாயங்கள் வேணா உங்களை பற்றி நடந்துருக்கட்டுமே, யார் வேணா எவ்வளோ கேவலமாக பேசியிருக்கணுமே, அதெல்லாம் கவலைப்படாதீங்க, எல்லாமே துடைக்கப்படும். யோசேப்புக்கு எல்லாமே துடைக்கப்பட்டுருச்சு. எல்லாம் கரெக்டாக தாங்கினார். ராஜாவை கொண்டு தாங்கினாரு, போத்திபாரை கொண்டு தாங்கினாரு, எல்லாமே துடைக்கப்பட்டது. அவ தாங்கினால் போதுங்க, அவளுக்கு எதுவுமே எல்லாம் ஒண்ணுமே எந்த எந்தவித கெடுதலும் நம்ம கிட்ட இருக்காது. அவர் அவருடைய வலது கரம் நீதி நிறைந்த நியாயங்கள் நிறைந்த கரம், அதை கொண்டு தான் இன்னைக்கு தாங்க போறாரு. அதனால கவலைப்படாதீங்க, எல்லாமே சரியாயிடும் உங்க வாழ்க்கையில. சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா?
அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க அப்பா. உங்க பிள்ளைங்களை தாங்கணும். நீங்க தாங்கலைன்னா கஷ்டம். உங்க பிள்ளைங்களுக்கு ஒரு கண்டிப்பா அவங்களுக்கு நிறைய அநியாயங்கள் செய்யப்பட்டிருக்குது. நீதியின் வலது கரத்தினால் நீங்க தாங்கி சரி பண்ணுங்க அப்பா. நன்றி அப்பா. எல்லாம் பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை இரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும். உங்க பிள்ளைங்க ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக. மரணப்படுக்கைகள் சரியாகுவதாக. பா, மனிதனா பிறந்தா அவன் பேர் ஜீவ புஸ்தகத்துல இருக்கணும். இல்லைன்னா நரகத்துல புடிச்சு தள்ளிடுவீங்க. அப்பா, அந்த தீ எரிக்கிற இடத்துக்கெல்லாம் நாங்க போக மாட்டோம். அங்கெல்லாம் எப்படி வாழ்றதுப்பா? பரலோகத்துக்கு அனுப்புங்க. பரலோகத்துக்கு வர்றதுக்கு நாங்க ரொம்ப ஆசைப்படுறோம்ப்பா. பா, அடிச்சு உதச்சி திருத்தி எங்களை பரலோகத்துக்கு அனுப்பிடுங்கப்பா. சாமி, கழுவப்படாத பாவங்களை உங்க திரு ரத்தத்தை கொண்டு கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்பிடுங்கப்பா. ப்ளீஸ்ப்பா. உமக்கு நன்றி அப்பா. ரெண்டாவது தடவை எப்ப இந்த பூமிக்கு வருவீங்கன்னு காத்துட்ருக்கோம். ஒரு நொடி வருவீங்கல்ல, அதற்காகவே இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம். பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம்பா. அந்த ஒரு நொடி, அந்த இமை பொழுது உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கொடுப்பீங்க. அதை பெற்றுக்கொண்டு ஏஞ்சல்ஸ் மாதிரி பறந்து நாங்க உங்களை சந்திக்க வருவோம். அந்த தருணத்தை நாங்க இழந்துடக்கூடாதுப்பா. பா, அந்த ஏழு வருடம் பிசாசு ஆட்சியில எங்களை விட்டுட்டு போயிடாதீங்கப்பா. அந்தி கிறிஸ்து ஆட்சியில விட்டுட்டு போயிடாதீங்கப்பா. பா, நாங்க பாவம் செய்யாமல் வாழ்வது ரொம்ப கடினம். மனிதர்கள் பாவம் செய்யாமல் வாழ்வது கடினம். நீங்க தான் உதவி செய்யணும். அதற்கும் நீங்க தான், உங்க உதவி தான் எங்களுக்கு தேவைப்படுது. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வருவீங்க. ஆயிரம் வருடம் இந்த பூமியை ஆட்சி செய்வீங்க. அந்த பொற்காலத்தை பார்க்க ஆசைப்படுறோம். எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.